இன்னைக்கெல்லாம் சோசியல் மீடியா உலகமாக இன்றைக்கு காலகட்டம் மாறி இருக்கிறது. இந்த காலகட்டத்திலே நிறைய முஸ்லிம்கள் இஸ்லாத்தை கேலி செய்து, முஸ்லிம்களே கேலி செய்து தன்னை ஒரு செக்யூலராக காட்டிக்கணும் அப்படின்னா தான் சார்ந்து இருக்கக்கூடிய மார்க்கத்தை கேலி செய்து காட்ட வேண்டும். அப்பதான் நம்ம பிற விஷயங்கள்ல கேலியாக பேசுவோம், நம்ம தப்பாக நினைக்க மாட்டாங்க என்று ஒரு குறுகிய வட்டத்திற்குள் நின்று கொண்டு பிளாக் என்றும் அதே மாதிரி ஸ்டாண்டப் காமெடி என்றும் மார்க்கத்தை இப்போ கூட சமீபத்தில் ஒருவருக்கு எதிராக ஒரு புகார் அளித்திருந்தது. நம்ம முஸ்லீம் பெயர் கொண்ட ஒருவர் ஒரு முஸ்லீம் பெண்ணை ஏதோ ஒரு கேட்குறாரு, ஸ்டாண்டப் காமெடியில் அப்படி நின்றுட்டு கேட்குறாரு. அந்த பொண்ணு முஸ்லீம் பேர் சொல்லுது. அப்படி சொன்ன உடனே, ஓ நீங்கள் முஸ்லீமா, இவனும் முஸ்லீம் தான், நீங்கள் முஸ்லீமா, அப்போ நீங்கள் சிங்கிளாக தான் இருப்பீங்க, உங்களுக்கு கல்யாணமே ஆயிருக்காது அப்படின்னா. சும்மா சம்மந்தமே இல்லாமல் ஏதோ பேசுனா கூட்டம் சிரிக்குது, பக்கம் பக்கம் சிரிக்குது. எனக்குமே அது அர்த்தம் புரியல. நானும் ஒரு 10-15 வாட்டி கேட்டேன், என்னத்தை தான் சொல்ல வராங்க. ஏன்னா இவர் முஸ்லீமாக இருக்கிறதுனால டக்குன்னு ஒரு முஸ்லீம் மாட்டின உடனே தன்னை ஒரு மதசார்பற்றவரை போல காட்டிக் கொள்வதற்கு தான் சார்ந்திருக்கக்கூடிய அற்புதமான அறிவுபூர்வமான அறிவியல் மார்க்கமான மார்க்கத்தையே விமர்சித்து பேசக்கூடியதை பார்ப்பார்.